இன்று பருத்தித்துறை பிரதேசத்தில் பல்வேறு பிரச்சனைகள் தோற்றம் பெற்றிருக்கின்றது. அதில் விசேடமாக மீனவர்கள் தொடர்பிலான பிரச்சனை. அப்போ மீனவர்கள் தொடர்பிலான பிரச்சனை என்பது இப்பொழுது எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும். கரையோர பாதுகாப்பு அதிகார சபையின் கீழ் இருக்கின்ற கரையோரங்களை பாதுகாப்பதற்கான நடவடிக்கை என்று கூறிக்கொண்டு பருத்தித்துறை முனைப்பகுதியில் வாழுகின்ற மக்களுடைய வாடிகளை அகற்றுவதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாக தெரிய வந்திருக்கிறது. ஆனால் அந்த வாடிகள் என்பது இன்று நேற்றல்ல, கடந்த பல தசாப்தங்களாக அந்த மக்கள் அவைகளை பயன்படுத்தி வருகின்றார்கள். அதன் மூலமாகவே இன்றைக்கு எங்கள் அனைவருக்குமே பருத்தித்துறை கருவாடு என்கின்ற பெயரை கூட சூட்டப்பட்டிருப்பதற்கான முக்கிய காரணங்களில் ஒன்றாகும். அது மாத்திரமல்ல, இதை நம்பி வாழுகின்ற நூற்றுக்கணக்கான குடும்பங்களும் கூட இருக்கின்றார்கள். அப்போ அந்த குடும்பங்கள் இவைகளையே நம்பி வாழுகின்றார்கள். அதனால் இப்போது இந்த கரையோர பாதுகாப்பு அதிகார சபையின் மூலமாக இதை ரெகுலேட் பண்ணுவதாக கூறிக்கொண்டு இங்கு இருக்கின்ற இவர்களை அகற்றுவதற்கான நடவடிக்கை எடுப்பதாகவும் கூறப்படுகின்றது. இது நாடு தழுவிய ரீதியாக எடுக்கப்படுகின்றதா என்று தேடி பார்த்தா அதுவும் தெரியவில்லை. அதே போன்று வடமாகாணம் முழுவதும் எடுக்கப்படுகின்றதா என்று தேடி பார்க்கின்ற பொழுது அதுவும் தெரியவில்லை. அதே போன்று பருத்தித்துறை பிரதேசம் முழுவதும் இது செய்யப்படுகின்ற பக்கம் அதுவும் தெரியவில்லை. முனைப்பகுதியில் வாழ்கின்ற மக்களுடைய வாடிகளை மாத்திரம் அகற்றுகின்ற நடவடிக்கை என்பது உண்மையிலே ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. அதனால் கடற்தொழில் அமைச்சர் என்ற வகையில் நாங்கள் இதை உடனடியாக நிறுத்தும்படி நான் கேட்டிருக்கின்றேன். எதிர்வரும் 30ஆம் தேதி இடம்பெறுகின்ற கேபினட் சபைக்கு பிறகு இது கூறிய அமைச்சரோடையும் பேசி இதற்கான நிரந்தரமான தீர்வினை பெற்றுக் கொடுப்பதற்கான நடவடிக்கை எடுத்திருக்கின்றோம். அந்த வகையில் இன்று அதற்கு அது தொடர்பாக வருகை தந்த மக்களுக்கு எங்களுடைய உறுதிப்பாட்டை நிலைப்பாட்டை நாங்கள் சொல்லியிருக்கின்றோம். அப்போ இந்த அவர்கள் சொல்லுகின்ற போது தெரிகின்ற ஒன்றுதான், வேறு எதுவுமல்ல. கடந்த 30-40 வருடங்களாக இதுகளை பார்வையாளர்களாக இருக்கின்ற அரசு அதிகாரிகள் இப்போது இவர்கள் கண்களை விழித்துக் கொண்டிருப்பது ஏன் என்று எங்களுக்கு தெரியவில்லை. அந்த கண்களை விழித்துக் கொண்டதும் போதாது என்று கூறிக்கொண்டு சாதாரண அப்பாவி மக்களை பழி வாங்குகின்ற அல்லது வதைக்கின்ற நடவடிக்கைகள் இறங்கியிருப்பது மிகவும் மோசமான செயல் என்றே நாங்கள் கருதுகின்றோம். அந்த வகையான செயல்பாட்டினை நாங்கள் எடுப்பதற்கு தயார் இல்லை. அதே போன்று எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், முனை பகுதி என்பது மிகவும் முக்கியமான ஒரு அலங்காரமான ஒரு அழகிய பிரதேசம். அப்போ அந்த பிரதேசத்திற்கு உண்மையிலேயே எதிர்வரும் காலங்களும் சரி, இன்றும் கூட உல்லாச பயணிகளுடைய வருகை அதிகரிக்க இருக்கின்றது, எதிர்காலத்தில் அதிகரிக்கும். அவ்வாறு அதிகரிக்கின்ற போது உண்மையிலேயே முனைப்பகுதியை மிகவும் நவீனமான முறையில் அழகாக்குவதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதில் மாற்று கருத்துக்கிடமில்லை. அந்த விடயத்தை அங்கிருக்கின்ற முனைப்பகுதியில் வாழ்கின்ற வாடிகளில் வாழ்கின்ற மக்களிடம் சென்று கூறினால் அவர்களும் கூட அதற்கு ஒத்துழைப்பதாகவே எங்களுக்கு தெரிவித்திருக்கின்றார்கள். அவ்வகையான ஒரு செயற்பாட்டினையும் அந்த செயற்பாட்டின் மூலமாக எதிர்வரும் காலங்களில் நவீன முறையில் புதிய முறைகளை கையாள வேண்டிய தேவைகள் இருக்கின்றது. அந்த தேவைகளின் போது நிச்சயமாக நாங்கள் தொடர்ந்தும் இந்த வாடியில் வேலை செய்கின்ற மக்கள், கடற்தொழிலாளர்கள் அவர்களோடு அவர்களுக்காக குரல் கொடுப்பதற்கும் அவர்களுடைய பிரச்சனை தீர்ப்பதற்கும் ஆகவே இந்த அமைச்சு உருவாக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில் எனக்கு மிகவும் பாரிய பொறுப்பு ஒன்று இருக்கின்றது.